அஸ்ஸலாமு அலைக்கும்மா. எல்லா புகழும் இறைவனுக்கே. சப்பாத்திக்கு ஒரு குருமா செய்ய போகிறேம்மா. குடமிளகாயும் பாலக்கீரையும் வச்சு. சிவப்பு குடமிளகா ஒன்று, பச்சை குடமிளகா ஒன்று, மஞ்சள் குடமிளகா ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூனு இது கறி மசாலாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு வந்து மிளகாத்தூள். இது கட்டியாக இருக்கிறதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு வந்து மிளகு, கொஞ்சோண்டு கருஞ்சீரகம், கொஞ்சோண்டு ஜீரகம், 10 முந்திரி. பாலக்கீரை ஒரு கட்டு வெட்டியிருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு வெட்டி வச்சுருக்கேம்மா. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. இப்போ வெங்காயம் இதில் போடலாம். வெங்காயத்தை போட்டாச்சும்மா. நான் குட்டி குட்டி வெங்காயமாக இருக்குது, நான் அப்படியே முழுசாகவே எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தோதோ அது பறி பார்த்துக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகா, 10 வெள்ளைப்பூண்டு போட்டு அப்படியே இது மசியட்டும். நல்லா வந்து மசிஞ்சிருச்சுமா. இந்த நேரத்தில் வந்து ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த மசாலாவையும் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நல்லா மசியட்டும். கீரை, இந்த வெட்டி வச்ச இந்த மிளகாத்தூள், இது வந்து என்னென்னு தெரியுமாம்மா? இது கருவேப்பிலை பொடி. நான் எப்பயுமே அரைச்சி வச்சுக்கிருவேன். ஏன்னா கீரை போடுற ஐட்டத்துக்குன்னா நம்ம கருவேப்பிலை போட முடியாதுல்ல. அதனால் நான் வந்து கீரை போடுற ஐட்டத்துக்குன்னா வந்து கருவேப்பிலை அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கிருவேம்மா. காய வச்சு அரைச்சி வச்சுக்கிருவேன். அந்த மசாலாவில் தூக்கி கீரை, குடமிளகா எல்லாத்தையும் போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுட்டேம்மா. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதிலே வந்து வெந்தயக்கீரையிலே நீங்கள் செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வெந்தயக்கீரையில். பாலக்கை விட வெந்தயக்கீரையில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இந்த முந்திரி, இந்த எல்லா ஜீரகம், கருஞ்சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை போய் அப்படியே அரைச்சிட்டு வந்து இதில் போட்டுருவோம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டேம்மா. இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் மசியணும், இன்னும் வேகணும்.
சிம்லேயே போட்டுருங்க. நம்ம ஏன்னா கிரேவி நல்லா கட்டியாக தானே வைக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் சிம்லேயே போட்டு வச்சாதான் இது வேகிறதுக்கு தோதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை முந்திரியும் கொத்தமல்லி கீரையும் போட்டு இறக்கிடுவோம். நல்லா மசிஞ்சிருச்சுமா. நல்லா எல்லாமே வெந்துருச்சு. வெந்துருச்சா? நல்லா வெந்துருச்சு. போதும் இந்த அளவு. இதுக்கப்புறம் இதை அரைச்சி வச்சதை தூக்கி ஊற்றிடுவோம். இது உறைஞ்சிரும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணி ஊற்ற வந்தேன். நம்ம குழம்பு தேவை எவ்வளோ தேவையோ அந்த சமயத்தில் இந்த மிக்சியை வந்து நல்லா குலுக்கி விட்டு ஊற்றிக்கிறோம் தான். இந்த நேரத்தில் நம்ம குழம்புக்கு என்ன தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். ஏன்னா நம்ம சப்பாத்தி பரோட்டா இதெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு குருமா தான் இருக்கும். அதனால் இந்த அளவு போதும். நல்லா இது வந்து நல்லா கொதித்து வந்தோடனே இது கட்டி ஆயிரும். நம்ம முந்திரி அரைச்சி ஊற்றுனதுனால ரொம்ப கட்டி ஆயிரும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறணும். இந்த நேரத்தில் கொத்தமல்லியை தூவி அப்படி மூடி வச்சிருவோம். தேம்மா அருமையான குருமா ரெடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கம்மா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.